அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்குறது வந்து காசிக்கு நிகரான புண்ணியம் வாய்ந்த ஸ்தலம் விருத்தாச்சலம். சுவாமி பேர் விருத்தகிரீஸ்வரர், அம்பாள் பேர் விருத்தாம்பிகை. இது வந்து திருமுதுகுன்றம் அப்படின்னு பழைய பேர். சுவாமி பேர் முதுமலைநாதர் அப்படின்னு பேர் உண்டு. இந்த கோயில் வந்து காசியை விட வீசம் புண்ணியம் அதிகம் அப்படின்னு இந்த கோயில் சொல்லுவாங்க. இது மணிமுத்தாறு நதி ஓடுது. மணிமுத்தாறு நதி பக்கத்தில் இருக்குது. இந்த கோயிலில் சில சிறப்பு என்னென்னா, 5 ராஜகோபுரம், 5 கொடிமரம், 5 நந்தி, இது மாதிரி 5 5ஆக இருக்கும். பெரும்பாலும் பெரிய கோயிலெல்லாம் 4 கோபுரம், 4 பக்கம் 4 கோபுரம் இருக்கும். சில இடத்துல 2 கோபுரம், கிழக்கு ஒன்று மேற்கு ஒன்று இருக்கும். இங்கே வந்து 5 ராஜகோபுரம் இருக்கும், 5 நந்தி, 5 கொடிமரம், இது மாதிரி இருக்கும். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இந்த கோயிலில் தான் சுந்தரமூர்த்தி நாயன்மார் அவர் வந்து பெரிய பெரிய அரசாவைகள்லாம் பாடி நிறையா பொண்ணும் பொருளும் வாங்கிட்டு அந்த பக்கம் அப்படி வந்துகிட்டே இருக்கார். அப்படி வந்துட்டு இருக்கும்போது இந்த விருத்தாச்சலம் இந்த ஊரை கடந்து வரணும். அந்த ஊர்கிட்ட வரும்போது ஊர் வேறு திருமுதுகுன்றம், சாமி வேறு முதுமலைநாதர். ஊரும் கிழம் சாமியும் கிழம், அவர்கிட்ட போய் பாடி என்னதான் கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருக்கார். உடனே சிவன் ஒரு திருவிளையாடல் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு? முருகரையும் ஐயனாரையும் கூப்பிடுறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் 4 பக்கம் போய் காவலாக இருங்க, அவன் கொண்டு எங்கே இருந்தாலும் அவனை கொண்டு இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் முருகப்பெருமான் கொளஞ்சியப்பரா மேற்கு திசைக்கு போகிறாரு. தெற்கு திசையை முருகர் வந்து வேடப்பரா வந்துடுறாரு. வடக்கு வந்து வெண்மலையப்பர் ஐயனார் அது போயிடுறாரு. அப்புறம் கிழக்க வந்து கருப்பாயிரம் கொண்டநாதர் அப்படின்னு ஐயனார், 2 பக்கம் ஐயனார், 2 பக்கம் முருகர், 4 பக்கமும் காவலுக்கு போயிட்டாங்க. இவர் திருவாரூர் நோக்கி தென் திசையாக வந்துட்டு இருக்காரு. தெற்க போயிட்டு இருக்காரு. அங்கே யார் வேடப்பர் இருக்காரா? வேடன் வேஷத்தில் வந்து அவர்கிட்ட இருக்கிற பொருள்லாம் பிடுங்கிட்டு அவரை பயமுறுத்துற உடனே அவர் ரொம்ப இதாகிடுறாரு. என்ன மன்னிச்சிருப்பா, என்ன ஏன் உனக்கு என்ன வேணும்னு கேட்ட உடனே, நீ வந்த வழியில் ஈசனை பாடாமல் வந்துட்டே ஏன் அப்படின்னு கேட்குற உடனே, அப்படியா நான் தப்பு தான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போய் ஈசனை போய் பாட போகிறாரு. நீ அங்கே போய் பாடி உன்னோட பொருள்லாம் அங்கே வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே நேராக அங்கே போய் ஈசன் போய் பாடுறாரு. அதனால் உன்னை நான் பாடாத போயிட்டேன், என்னை தப்பாக மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை குறித்து பாட்டெலாம் பாதியெல்லாம் பாடுறாரு. பாடிட்டு அப்புறம் பகவான் வந்து மகிழ்ந்து அவருக்கு 12,000 பொன் கொடுக்குறாரு பரிசா. கொடுத்தோடனே அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி போகும்போது எனக்கு எதாவது ஆயிடும், அதனால் என்ன செய்கிறேன், இந்த பொண்ணெல்லாம் இங்கே மணிமுத்தாறில் போடுறேன், போட்டு நான் திருவாரூரில் போய் கமலாலய கரையில் எடுக்கிற மாதிரி எனக்கு நீ அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறார். அதான் ஆற்றுல போட்டு குளத்துல தேடுறியே அப்படின்னு ஒரு பழமொழியெல்லாம் வரும். ஆற்றுல போட்டு குளத்துல ஏறுறேன், ஆற்றுல போட்டுல குளத்துல தேடினா கிடைக்குமா அப்படிலாம் சொல்கிற மாதிரி இது அந்த அதை வச்சு தான் பழமொழி இது. இவர் மணிமுத்து ஆறில் போட்டு கமலாலய குளத்துல போய் அந்த பொண்ணெல்லாம் எடுத்துட்டார். இங்கே வந்து விநாயகர் சாட்சியாக வச்சிருந்தார். அந்த பொண்ணை ஒன்று ஒன்றையும் உரசி உரசி அவர் காட்டிட்டு அந்த மணிமுத்தாறில் அந்த விநாயகரை காட்டி போடுறாரு. அதேமாதிரி அந்த கமலாலய கலையத்தில் திருவாரூரில் போய் அந்த பொண்ணெல்லாம் எடுத்துக்கிறார். உரைச்சி உரைச்சி போடுறாரு. மாற்று உரைத்த விநாயகர் அப்படின்னு இங்கே மணிமுத்தாறு கரையில் இருப்பார். அங்கே திருவாரூர் கமலாலய கலையில் அந்த மாற்று உரைத்த விநாயகர் இருப்பார். சாட்சியாக அவர் தான் அவரை வச்சுன்னு இங்கே போட்டு அங்கே போய் அவர் எடுத்துட்டார். அந்த மாதிரி அதுமாதிரி ஆற்றுல இங்கே போட்டு அங்கே குளத்துல எடுத்துட்டார் சொல்லுவாங்க. இதை வந்து இந்த கோயில் வந்து காசியை விட வீசம் புண்ணியம் அதிகம், காசிக்கு நிகரான புண்ணிய கஷேத்திரம் அப்படி சொல்லுவாங்க. முதுமலைநாதர், அதாவது பெரிய நாயகர் பெரிய நாயகி, அதாவது விருத்தகிரீஸ்வரர் விருத்தாம்பிகை. விருத்தன்னா பழைய பொருள் வரும். அதில் வந்து அப்படி இருந்ததுனால உனக்கு நான் இளமையாக காட்சி தரேன்னு சுந்தரமூர்த்தி நாயகருக்கு இளமையாக காட்சி கொடுத்தாராம். அது இளமையாக காட்சி இளைய நாயகர் பாலாம்பிகா, அதான் ரெண்டு சிவன் இருப்பாருங்க. முதுமலைநாதரும் விருத்தகிரீஸ்வரர் விருத்தாம்பிகையினும் இளையநாதர் பாலாம்பிகைன்னு ரெண்டு சிவன் அங்கே ரொம்ப விசேஷமான இது ஒன்று. அதுமாரி அவருக்கு பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இந்த 28 ஆகமத்துக்கும் அங்கே தனித்தனி இதெல்லாம் வச்சுருக்காங்க. வச்சு அங்கே முருகப்பெருமான் இருக்கார். முருகப்பெருமானுக்கு முன்னாடி அந்த 28 ஆகமத்துக்கும் அமைச்சு அந்த முருகப்பெருமான் தான் அந்த 28 ஆகமத்துக்கும் காவலாக அங்கே இருக்காருன்னு சொல்லுவாங்க. வேற எங்கேயும் இந்த ஆகமத்துங்களுக்கு வந்து ஒரு இது முக்கியத்துவம் கொடுக்கல, அந்த விருதாச்சலத்தில் தான் அந்த முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அந்த ஊரை பற்றி ரொம்ப விசேஷமானது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளை முருகப்பெருமான் வேடராக வந்து வழிமறிச்சி அந்த இடம் தான் வேடப்பர் கோயில் அப்படின்னு இந்த விருதாச்சலத்துலேருந்து இந்த ஜெயங்கொண்டம் போகிற ரோட்டில் ஒரு 6-7 கிலோமீட்டர் தூரத்தில் இப்போ ஏகநாதர்னு சிவன் கோயில், பெரிய சிவன் கோயில் இருக்கும். அதுக்கு எதிரே தெரியும், அதுதான் வேடப்பர் கோயில். பார்க்க வேண்டிய கஷேத்திரம்.